Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ஏப்ரல் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகம். அப்போ குரு ரிஷபமனையிலும் சுக்கிரன் மீனமனையிலும் விட்டிருக்காங்க. அப்போ இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஏப்ரல் பதிமூணாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது. புதன் பகவானும் மீனமனையில் அமர்ந்திருக்கார். வருகின்ற ஏப்ரல் நான்காம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது. செவ்வாய் பகவான் நீச்சமாக கடகமனையில் வீட்டிருக்க, ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னியிலும் அமர்ந்திருக்க, சனி பகவான் பார்த்தீங்கன்னா மீனத்தில் அமர்ந்திருக்கு. சூரிய பகவான், அதாவது இந்த ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி சூரிய பகவான் மேசமனையில் பெயர்ச்சி அடைந்து உச்சத்தன்மையில் இருக்க போகிறது. அப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் சூரியனும் உச்ச பலம், செவ்வாய் நீச்சம். சரி, இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலன்கள், தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், நம்முடைய ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தனம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த சுப காரியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்படி செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் என்ன பலனை தரும் தொழில், வேலை, வியாபாரம் ரீதியாக அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கணும். அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்ப்பது ஒரு நல்ல அமைப்பு. இந்த ஏப்ரல் மாதம் பதினாலுக்கு அப்புறம் இந்த பத்தாம் அதிபதி ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உச்ச பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார். அப்போ என்ன நடக்க போகுது? பதினோராம் அதிபதியோட இணைஞ்சு ஐந்து கிரகங்கள் இணைந்து அஞ்சாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குது. அப்போ சில வகைகளில் ஒரு தொந்தரவு, தான் நினைத்தது ஈடேறல, அரசு அரசு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் டைட்டா இருந்தது, கொஞ்சம் ஒரு டிராவல் இருந்தது, கொஞ்சம் அலைச்சல் இருந்தது, தொழில் ரீதியாக கொஞ்சம் போட்டி பொறாமைகள் அதிகமாக இருந்தது, அலைச்சல் திருச்சல் இப்படி இருந்து கொண்ட இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த ஏப்ரல் மாதம் பதினாலுக்கு அப்புறம் தொழில் முன்னேற்றத்தை காணக்கூடிய, தொழிலில் புதிய அடித்தளம் போடக்கூடிய, தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்குண்டான ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த விருச்சிக ராசிக்கு அன்பர்களுக்கு அமையும். ஒரு நல்ல வேலை கிடைக்கல, இந்த ஒரு வேலைக்காக ஒரு மாதம் ரெண்டு மாதங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன், ரிசல்ட் கிடைக்கல, ஏப்ரல் பதினாலுக்கு அப்புறம் ரிசல்ட் கிடைக்கும். நிச்சயமாக ஒரு நல்ல வேலைக்கு செல்லக்கூடிய அமைப்புங்கிறது பிரமாதமாக இருக்கிறது.
ஒரு ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்கள் இந்த ஏப்ரல் பதினாலுக்கு அப்புறம் நீங்க எதிர்பார்க்கலாம். நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் நல்ல நல்ல நிலைகள் அல்லது இருந்து வந்த பிரச்சனைகள் களைவதற்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அடித்தளம் போடக்கூடிய ஒரு தன்மைங்கிறது இந்த ஏப்ரல் பதினாலுக்கு அப்புறம் சிறப்பாகவே இருக்க போகிறது. அர்த்தாஷ்டம சனியில் இருந்தீங்க, அதாவது அஷ்டம சனியில் ஒரு பாதி வலியோடு இருந்து கொண்ட இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இப்போ அந்த அர்த்தாஷ்டம சனியும் விலகிவிட்டது. நாலாம் இடத்திலிருந்து சுகத்தை கெடுத்து கொண்டிருந்தது. அலைச்சல், திருச்சல், சுகம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனை, தாயோட கருத்து வேறுபாடு, தாய் சார்ந்த விஷயங்கள், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயங்கள், வீட்டில் நிம்மதியா இருக்க முடியலை என்று இருக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து நல்லவைகள் நடக்கக்கூடிய, உங்க மனசு நல்லா இருக்க போதுங்க. ஒரு பிடிவாத தன்மை இருந்தது, ஒரு மந்த தன்மை இருந்தது, ஒரு டல்லா இருந்தது, ஒரு சோம்பேறி தன்மை இருந்தது, இந்த மாதிரி ஒரு ஒரு விரக்தியோடு இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் அந்த விரக்தி போயிருதுங்க. சுறுசுறுப்பு இருக்க போகுதுங்க, தன்னம்பிக்கை கொடுக்க போகுதுங்க, நல்லவர்களுடைய அந்த சேர்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க, குருமார்களினுடைய ஆதரவு உண்டுங்க, குலதெய்வத்தினுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களை விட பெரிய மனிதர்களினுடைய தொடர்பு, நல்ல நண்பர்கள் இணைவதற்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கும். நண்பர்கள் மூலமாக அனுகூல ஆதாயம், அவர்களால் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உண்டுன்னு சொல்லுவேன். அப்ப விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய தொழில், வேலை, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்லவைகள், நல்ல மேன்மைகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு, நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான். இது வரைக்கும் ஒரு டிசிஷன் மேக்கில் கூட சரியாக எடுக்க முடியல, நல்ல டிசிஷன் மேக்கிங், இது கரெக்டு, கரெக்டுன்னா கரெக்டு, தப்புன்னா தப்பு, ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கக்கூடிய தன்மை இந்த ஏப்ரல் மாதம் உண்டு அப்படின்னு சொல்லுவேன். முயற்சிகள் பலிதமாகும், தடைப்பட்ட விஷயங்கள் நீங்கும். ஒரு அரசு காரியத்துக்காக சில விஷயங்கள் நடக்கல, அதாவது தள்ளிக்கொண்டே போய் கொண்டிருந்தது, இப்போ அரசு காரியங்கள் ஜெயிக்கும். அரசு அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூல மேன்மைகளை கொடுக்கும். அரசு எக்ஸாம் எழுதணுங்கிற, அரசு வேலைக்கு போகணும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ஏப்ரல் மாதம் சொல்லுவேன். ஸ்ட்ராங்காக உங்கள் மனசுல உதயமாகும். ஏன் அரசு வேலைக்கு போகக்கூடாது, ஏன் செட்டில் ஆகக்கூடாது, எழுதுனா என்ன, எழுதணும், எழுதி பார்க்கணும் அப்படிங்கிற தன்மை உண்டு. அதில் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையும்.
வீடு, வண்டி, வாகனம், இது இதில் பழைய பல விஷயங்கள் உங்களுக்கு நடந்திருக்கும். பழசாயிருக்கும், வாகனங்கள் ரிப்பேர் ஆகிருக்கும், நிறைய செலவு கொடுத்துருக்கும், புது வாகனம் வாங்கலாங்கிற எண்ணங்களை கொடுக்கும். இதெல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய புதிய வாகனங்கள், புதிய வீடு. இதுவரைக்கும் வீட்டிலேயே நிம்மதி இருக்க முடியாதவர்களுக்கு நிம்மதி இருக்கக்கூடிய தன்மை, தாயோடு பிரிந்தவர்கள் தாயோடு ஒன்று சேர்வதற்கான தன்மை, தாயினுடைய ஹெல்த் விஷயத்துக்காக சில போராட்டங்களை சந்தித்து கொண்டிருந்தவர்களுக்கு இப்போ அது சரியாகும். ஒரு நல்ல டாக்டர், நல்ல ஆஸ்பத்திரி கிடைக்கும். தாயோட ஒரு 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 இணக்கம், தாய் சார்ந்த விஷயத்தில், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் ஒரு இணக்கம் உண்டுன்னு சொல்லுவேன். தாய் சொத்துக்கள் விற்பனையாகல, விற்பனையாகும். தாயால் அனுகூலம், ஆதாயம் உண்டு. ஒரே வார்த்தையில் சொல்றேன், தாய் தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள், நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதத்தின் தொடக்கமாக இந்த ஏப்ரல் மாதத்தை நம்ம சொல்லலாம். குழந்தைகள் நலன்கள் திருப்தி இருக்கும். காதல் இருக்கவங்களுக்கு காதல் திருமணம் செய்யக்கூடிய ஆசைகளை தூண்டும். காதல் திருமணம் நடக்கும். திருமணம் நடக்காத இந்த துள விருச்சிக ராசி என்பவர்களுக்கு திருமணம் வயதுக்கு வந்தவர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். இது வரைக்கும் திருமணம் வேண்டாம், பின்னாடி பார்த்துக்கலாங்கிறவங்க இப்போ பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய மாதம் ஏப்ரல் மாதம். பர்மிஷன் கொடுப்பாங்க, கல்யாணம் பண்ணிக்கலாம், வரனை தேடலாம், வரன் கிடைத்தால், நல்ல ஸ்டேட்டஸ் உள்ள வரன் கிடைத்தால் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் அமையும். ஏன்னா குரு ஏழுல உட்கார்ந்திருக்கார். குரு சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது. சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் இந்த ஏப்ரல் மாதம் பதிமூணாம் தேதி என்று. அப்ப என்ன கைகூடும், திருமணம் வாய்ப்புகள் வரும். அதை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல சொல்றேன். கூட்டாளிகள் கூட்டாளிகள் சார்ந்த விஷயத்தில் இருந்த இருந்து வந்த பிரச்சனைகள் சரி செய்யப்படும். அந்த கூட்டாளிகளோட, அதாவது ஒரு கூட்டு தொழில் செய்கிறீங்க, கூட்டாளிகளோட ஒரு மனஸ்தாபம் வந்து இருந்தது அல்லவா, அந்த மனஸ்தாபங்கள் நீங்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். பேச்சுவார்த்தையினால் சரி செய்யக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. பணத்தை கொடுக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் குரு சுக்கிரன், இரண்டு கிரகங்கள் நல்லபடியாக இருக்கக்கூடிய இந்த தன்மையில தனம் தனம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, லாபங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு, இது நல்லாவே இருக்கு. பொருளாதாரத்தில் எந்த குறைபாடும் ஏற்படுவதில்லை. கடைசி நிமிஷத்திலேயாவது உங்களுக்கு வேணுங்கிற பணம் வந்து சேரும். பணம் ஒரு இடத்துல செட்டில் பண்ணணும், பணம் வர மாட்டேங்குது, கொடுக்குற மாதிரி இருந்தால் கொடுக்கல, கடைசி நிமிஷத்தில் பணம் வந்து சேரும். அதனால் தன விஷயத்தில் நீங்கள் பெருசாக அதை அழட்டிக்க வேண்டாம் தான் இந்த இந்த மாதத்தை சொல்கிறேன். தந்தையால் அனுகூலம். சூரியன் நல்லா இருக்கு. சூரியன் நன்றாக இருந்தாலே தந்தையால் அனுகூலம் உண்டு, தந்தையினுடைய ஆசீர்வாதம் உண்டு. நீங்கள் செய்யக்கூடிய சில செயல்களுக்காக தந்தையினுடைய பங்களிப்பு உண்டுன்னு சொல்லுவேன். தந்தையால் அனுகூலம், ஆதாயம் உண்டு.
பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சூரியன், பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இப்போ ஆறாம் இடத்துல வந்து அமர்கிறது. அப்போ மருத்துவர் ஆவதற்கான வாய்ப்புகள், மருத்துவ எண்ணங்களை கொடுக்கும். சூரியன் தான் வந்து அரசுன்னு சொன்னாலும் சூரியன் தான் மருத்துவத்துக்கு கிரகமும் அந்த சூரியன் தான். மருத்துவர் ஆகணுங்கிற எண்ணம், அதுக்காக எக்ஸாம் எழுதுறவங்க, இந்த ப்ளஸ் டூ முடித்தவங்க நிறைய இந்த விருச்சிக ராசி என்பர்கள் நான் மருத்துவர் ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தை, நிலைப்பாட்டை எடுத்து வெற்றி பெறக்கூடிய தன்மை. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த அதிகாரம் சார்ந்த பதவிகள், அட்மினிஸ்ட்ரேஷன் சிறப்பு தரும். எம்பிஏ படிக்கணுங்கிற ஆர்வத்தை தூண்டும் எம்பிஏ அட்மினிஸ்ட்ரேஷன். அதே சமயத்தில் இந்த உயர்ந்த, அதாவது ப்ரமோஷன், அதாவது என்ன சொல்றது, அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி உண்டு. மேலதிகாரிகள் உங்களை புகழக்கூடிய தன்மை உண்டு. பட்டம், பதவி, கௌரவ அப்படிங்கிற அந்த நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய தன்மை, நீங்கள் வெளி உலகத்துக்கு காண்பிக்கக்கூடிய தன்மை. அதாவது இன்னார் இவர், இவர் இவரால் இது நடந்தது என்று புகழக்கூடிய, மற்றவர்கள் புகழக்கூடிய ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய தன்மை இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். இந்த தேடுதல் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்றவர்கள் விஞ்ஞான ரீதியாக புதிய கண்டுபிடிப்புகள் சம்பந்தப்பட்ட துறை இருக்கக்கூடிய அத்துணை விருச்சிக ராசி என்பவர்களுக்கும் நல்லது நடக்கும். புதிய கண்டுபிடிப்புகள் உண்டு. கடந்த மாதமாக தேடுதல் கண்டுபிடிப்பு சார்ந்த விஷயத்தில் சில தொய்வுகளை அடைந்தவர்களுக்கெல்லாம் இப்போ இந்த மாதம் விடை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அப்போ விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஏற்றத்தையும் மன மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும், குழந்தைகளால நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, சுப காரியங்கள் செய்யக்கூடிய தன்மை, குடும்பத்தில் ஏதாவது ஒரு நல்ல குட் நியூஸ் கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. உங்க ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல நீச்சமாக இருக்கின்ற காரணத்தால செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானுடைய வழிபாடு எடுத்துக்கொள்வது உங்க மனம், எண்ணம், செயல், சிந்தனைக்கு நல்லது நடப்பதற்கு வித்தி வித்திக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஏப்ரல் மாதத்துக்குரிய பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் கிரக அமைப்புகளும் வேறுபடும், ஒவ்வொருத்தருடைய தசா புத்திகளும் மாறுபடும். இப்போ உங்களுக்கு என்ன தசா நடக்குதுன்னு பாருங்க. அந்த தசாநாதன் ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலம், வர்க்கோத்தம பலம் பெற்று குரு சுக்கிரனுடைய இணைவில் அல்லது பார்வையில் இருக்கா அப்படின்னு பாருங்க, ஒரு நல்ல பலன் இருக்கும். அதே தசாநாதன் நீச்சமாகி அஸ்தங்கமாகி பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, செவ்வாய், ராகுவினுடைய சேர்க்கையில் இருக்கா, ஒரு போராட்டம் இருக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு.
ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்குது, இப்போ நடப்பு தசாநாதன், புத்திநாதன், சூட்சமநாதன் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கார், அதை பொறுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா? சரி, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்குது, அந்த எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போதான் நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு சுய ஜாதகம், உங்களுடைய ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக பார்க்கணும் என்று விருப்பமுடையவர்கள் நம்மளுடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமர்ந்திருக்கு. பிரியரா அப்பாயின்மெண்ட் வாங்கி நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் பார்க்கணுங்கிறவங்க கூட வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.